நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, கிருபை இந்த வேளை கொடுத்தீங்க, உமக்கு நன்றி. உமது பிள்ளைகளாக்கி எங்களை ஆண்டவரே உம்மை பார்க்கும்படியான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்த கிருபைகளுக்கு நன்றி. அப்பா, நீர் பெரியவர், நீர் அதிசயமானவர், நீர் ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபா எங்களோடு இருக்கீங்க, அதற்காக உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே உம்மை பார்க்கும்படியான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தந்த கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. வந்து நாங்கள் ஆண்டவர் வெறுமையாய் போகாதபடி உங்கள் ஆசீர்வாதத்தை நாங்கள் எங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு இல்லங்களுக்கு போக உதவி செய்யும். தடைகளை மாற்றுங்க, ஆசீர்வாதங்களை கொண்டு வாங்க, பெரியவராய் செயல்படுங்க. புதிய மகிமை நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உம்மோடு நான் இருந்தால் உம்மை போல் மாறிடுவேன் ஏசையா, உம்மை போல் மாறிடுவேன். உம்மோடு நான் இருந்தால் உம்மை போல் மாறிடுவேன் ஏசையா, உம்மை போல் மாறிடுவேன். உலக வாழ்வு மாயைதானையா, உலக வாழ்வு மாயைதானையா, உம்மோடு வாழ்வு உண்மைதானையா, உம்மோடு வாழ்வு உண்மைதானையா, உம்மோடு நான் இருந்தால் உம்மை போல் மாறிடுவேன் ஏசையா, உம்மை போல் மாறிடுவேன். பாவத்தின் சாயலில் நான் அலைந்தேன், பரிசுத்தமின்றி நான் அலைந்தேன். பாவத்தின் சாயலில் நான் அலைந்தேன், பரிசுத்தமின்றி நான் அலைந்தேன். என்னையும் தேடி வந்தீரையா, உம்மை போல் என்னையோ மாற்றிடவே. என்னையும் தேடி வந்தீரையா, உம்மை போல் என்னையோ மாற்றிடவே. உம்மை போல் என்னையோ மாற்றிடவே. உம்மோடு நான் இருந்தால் உம்மை போல் ஏசையா, உம்மை போல் மாறிடுமே. மாம்சத்தின் கிரியைகள் மறைந்தே போகும், ஆவியின் கனிகளோ வளர்ந்தே பெருகிடும். மாம்சத்தின் கிரியைகள் மறைந்தே போகும், ஆவியின் கனிகளோ வளர்ந்தே பெருகிடும். அதிசயம் அனுதினம் என் வாழ்வில் தொடருமே. அன்பான தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். அதிசயம் அனுதினம் என் வாழ்வில் தொடருமே. அன்பான தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். அன்பான தேவனே உமக்கே ஸ்தோத்திரம். உம்மோடு நான் இருந்தால் உம்மை போல் மாறிடுவேன். ஏசையா, உம்மை போல் மாறிடுவேன். மகிமையின் சாயல் அடைந்திடவே மறுரூபமாவே இமப்பொழுதில். மகிமையின் சாயல் அடைந்திடவே மறுரூபமாவே இமப்பொழுதில். முகமுகமாக உம்மை நான் காண்பேன், மோகமாக ஜொலிப்பவரே. முகமுகமாக உம்மை நான் காண்பேன், மோகமாக ஜொலிப்பவரே. மோகமாக ஜொலிப்பவரே. உம்மோடு நான் இருந்தால் உம்மை போல் மாறிடுவேன். ஏசையா, உம்மை போல் மாறிடுவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்ததான உண்மைகளை நாம் ஒவ்வொரு ஆண்டும் இப்படியாய் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட ஆண்டவராகிய இயேசுவை பிடித்து கொலை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் என்ன குற்றம் அவரிடத்திலே காணப்படக்கூடும் என்று சொல்லி
ஒரு இடமா பார்க்க
ஆண்டவராகிய இயேசுவை பிடித்த நேரம் முதற்கொண்டு வேளன் இரவு முழுவதும் விசாரணை நடக்கிறது. முதல் விசாரணை விசாரணை அண்ணாவிடத்துல கொண்டு போறாங்க. இரண்டாவது விசாரணை காய்பாவிடம் கொண்டு போறாங்க. மூன்றாவது விசாரணை ஆலோசனை சங்கத்திடத்துல கொண்டு போறாங்க. இந்த மேலே பார்த்த இருவரும் அந்த நாட்டின் தலைவர்களாய் இருக்கிறார்கள். அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒருவரையும் சிலுவையிலே அறைய முடியாது. இவர்கள் அதிகாரம் கொடுத்தால் மட்டுமே சிலுவையிலே அறையப்பட முடியும். ஆனபடினாலே விசாரணை நடக்கிறது. மூன்றாவது விசாரணையாய் ஆலோசனை சங்கம், அது ஜனகரியும் என்று அழைக்கப்படுகிறதானே. இந்த சங்கத்துல அரை நிலா வட்டம் போல் அவர்கள் அமர்வார்களாம். எழுபத்தி ஐந்து அல்லது தொண்ணூத்தி ஐந்து பேர் அந்த சங்கத்துல அமர்வார்களாம். அவர்கள் மத்தியிலே ஆண்டவராகிய இயேசுவை நிறுத்தி இருக்கிறதான அத்தனை பேரும் மாறி மாறி கேட்கப்படுகிற கேள்விகள். நம்மால வீட்டுல ஒரு கேள்வி கேட்டு இன்னொரு கேள்வி கேட்டோம்னா நமக்கு என்ன வரும்? என்ன வருது? கோபம் வருது. ஆனால் முதல் விசாரணை அண்ணாவிடத்துல கொண்டு போறாங்க. அங்கே அநேக விசாரணைகள், கேள்விகள் கேட்கப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு அங்கே பதில் ஒன்றும் கிடைக்கப்படவில்லை. மறுபடியும் காய்பாவிடத்தில் கொண்டு போறாங்க. காய்பாவும் விசாரிக்கிறார். அங்கேயும் அவர்களுக்கு சரியான பதில் கிடைக்கப்படவில்லை. மூன்றாவதாய் ஜனகரீம் எனப்பட்ட சங்கத்துல கொண்டு போய் நிறுத்தி ஆண்டவராகிய இயேசுவை மாறி மாறி கேட்கப்படுகிற கேள்விகள். மறுபடியுமாய் நான்காவதாய் விசாரணை பிலாத்தினிடத்துல கொண்டு வராங்க. பிலாத்தும் ஆண்டவராகிய இயேசுவை விசாரணை செய்கிறார். அதற்கு பிறகு ஐந்தாவது விசாரணையாய் ஏழாவது இடத்துல கொண்டு போறாங்க. ஆறாவது விசாரணையாய் பிலாத்தினிடத்துல கொண்டு போறாங்க. ஏழாவது விசாரணையாய் மக்கள் மத்தியிலே கொண்டு வராங்க. ஏழு வகையான விசாரணை அன்று இரவு நடந்ததான சம்பவம்.
கடைசியில மக்கள் மத்தியிலே கொண்டு வந்து நிறுத்தி விசாரணை நடக்கிறது. எந்த பதிலும் கிடைக்கப்படவில்லை. அங்கே சொல்லப்பட்ட ஒரு நிகழ்வு, பரபாசையா இயேசுவா யாரை விடுதலை செய்யலாம் என்று சொல்லி மக்களுக்கு பணத்தை கையிலே கொடுத்து அவர்களை சத்தமிட செய்கிறார்கள். எப்படி எப்படியாய் பரபாசை விடுதலை செய்யும், இயேசுவை சிலுவையில் அறையும் என்று சொல்லி என்ன கொடுத்து அப்பவே பணத்தை கொடுத்து என்ன பண்றாங்க? அப்பவே பணம், அப்பவே பணம். இயேசுவை கொலை செய்வதற்காக வேண்டி செய்யப்படுகிறதான ஒரு நிகழ்வு. எப்படியாகிலும் அவரை குற்றப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவரை சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று சொன்னால் ஒரு கூட்ட மக்கள் இயேசுவுக்கு பின் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டத்தை எப்படி ஆகிலும் சரிப்படுத்த வேண்டும், கூட்டத்தை கலைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லப்படுகிறதானே சத்தியம். வேதம் மிக அழகாய் தெளிவாய் திட்டமாய் போதிக்கிற உண்மைகள். இந்த உண்மைகளை நாம் நமக்கு சொந்தமாக்கிக் கொள்ள அன்றும் கூட ஆண்டவராகிய இயேசு ஒரு குற்றமும் செய்யப்படவில்லை என்று பார்க்கிறோம். இருப்பினும் அவரை குற்றவாளியாய் நிற்க வைத்த சூழல் இன்றும் அந்த நிலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் ஜெபிப்போம், ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வோம். கடவுள் பெரிய காரியங்களை நமது வாழ்வில செய்வாராக. ஆமென்.